மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, காளான் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி மீனை பயன்படுத்தி இன்றைக்கி மீன் பிரியாணி செய்ய போகிறோம். மீனில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே குழம்பு, பொரியல், வறுவல்னு சொல்லிட்டு செஞ்சுருப்பீங்க. ஒரு முறை இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிரியாணி பண்ணுறதுக்காக 50 கிராம் அளவுக்கு வந்து இஞ்சி எடுத்துக்கலாம், 50 கிராம் அளவுக்கு வந்து பூண்டு எடுத்துக்கலாம். இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசி எடுத்திங்கன்னா இந்த அளவில் வந்து மசாலா சேருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மசாலா வந்து ரெடியாக இருக்குது. கழுவி வச்சுருக்கிற மீனை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 3/4 கிலோ அளவுக்கு வந்து மீன் எடுத்திருக்கேன். அரை கிலோ ரைஸ் எடுத்திங்கன்னா 3/4 கிலோ மீனுங்கிறது கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். மீனில் வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச மசாலாவிலேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மசாலா சேர்த்துட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து திக்கான ரொம்ப புளிப்பில்லாத தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து 1 டீஸ்பூன் மீன் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள். இதில் வந்து காரம் இருக்கும், அதனால் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி, இது கூடவே அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து மசாலா கூட நல்லா பெரட்டி வச்சுருங்க. இந்த மசாலா வந்து ஊறட்டும். ஊறினா தான் அந்த மசாலா வந்து அந்த மீனில் ஒட்டி பிடிச்சிக்கிறோம். நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அரிசியை ஊற வச்சுக்கலாம். எப்போவுமே நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசி எடுக்கிறீங்கன்னா அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக்கில் ஒரு உலக்க அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறினா தான் நம்மளுடைய பாஸ்மதி அரிசி நல்லா நீள நீளமாக சேமியா மாதிரி வரும். தண்ணி ஊற்றி நல்லா முழுகிற அளவுக்கு ஊற வச்சிடணும். தண்ணியை வடிச்சிட்டு வச்சிட்டிங்கன்னா அரிசி உடஞ்சி போயிடும், குருணா குருணையாக ஆயிரும். அதனால் முழுமையாக தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். மீன் பிரியாணி பண்ணுறதுக்காக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடியாக இருக்குது.
மீன்
இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் பட்டை ஏலக்காயை வெடிக்க விட்டுறலாம். இப்போது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரை கிலோ அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 200 கிராம் அளவுக்கு வந்து வெங்காயம் எடுத்துக்கலாம். 200 கிராம் வெங்காயங்கிறது கரெக்டாக இருக்கும். இதே மட்டன் பிரியாணிக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுக்கிற மாதிரி இருக்கும். மீன் பிரியாணிக்கு போதும். வெங்காயத்தை நல்லா செவக்க செவக்க நல்லா வதக்கிடலாம். நல்லா பொன்னிறமாக வதங்க விட்டுருங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் செவந்து வந்துருச்சு. நல்ல பொன்னிறமான கலரில் வந்துருச்சு வெங்காயம். இப்போ தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். 200 கிராம் அளவுக்கு வந்து தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து மல்லித்தழை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கிலோ அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 8 பச்சை மிளகாய் சேர்க்கணும். அரை கிலோ எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மல்லி புதினா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்குங்க. வதக்க வதக்க தான் நம்மளுடைய பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா தக்காளியெல்லாம் மசிஞ்சிரும். நம்ம ஃபஸ்ட்டே அரைச்ச மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவில் இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் வந்து பட்டை ஏலக்காய் கிராம்பு சேர்த்து அரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு பச்சை வாடை போகிற வரையும் வதக்கி விட்டுட்டு இதில் வந்து 100 மில்லி அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கலாம். 100 மில்லி தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. மறுபடியும் நல்லா வதக்கி விடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரியட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி சேர்க்கணும். நீங்கள் 1 டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருந்தீங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். பாஸ்மதி அரிசியில் செய்கிறீங்க அப்படின்னா 1 டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். நான் இன்றைக்கி இந்த உலக்கில் அரிசி எடுத்திருந்தேன். 1.5 உலக்கு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா சலசலன்னு கொதி வரட்டும். இதுக்கு இடையில மீனை வந்து வறுத்துடலாம். மீன் வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கேப் விட்டு மீனை வந்து போட்டு பொரித்து எடுத்துருங்க. இந்த மசாலா சேர்த்து மீன் வறுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து மீன் பிரியாணி செய்கிறதுனால தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்த்துருக்கோம். இதை வந்து நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் எடுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இதுக்கு இடையில தண்ணி வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. சலசலன்னு நல்லா தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து எடுத்துக்கலாம். அரிசி வந்து போடும்போது தான் அதுலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு எடுக்கணும். தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு அரிசியை வச்சிடாதீங்க, அரிசி வந்து உடஞ்சி போயிடும். தண்ணியோடைய அளவு வந்து கரெக்டாக ஊற்றிருக்கோம். அதனால் அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதில் வந்து ஒரு லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். எப்போவுமே நீங்கள் வந்து அரிசி போட்டதுக்கப்புறம் தான் லெமன் வந்து புழிஞ்சு விடணும். அப்போ தான் அதோடைய டேஸ்ட் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இது போல் நல்லா கிண்டி விட்டு ஹைலையும் வேண்டாம் சிம்லையும் வேண்டாம், மீடியமாக வச்சு வேக விடுங்க. இது போல் எடைக்கு எடை நல்லா கிளறி விடுங்க. அடி கொடுத்து கிண்டி விடுங்க. அடி பிடிக்க மட்டும் விட்டுறாதீங்க. அதோடைய டேஸ்ட்டு கஷ்டப்பட்டு நம்ம வேலை செஞ்சது டேஸ்ட்டு மாறி போயிடும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து சூப்பரான உதிரி உதிரியான பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்துனதுக்கப்புறம் மொறு மொறுன்னு வறுத்து வச்சுருக்கிற மீனை வந்து சேர்த்துக்கலாம்.
மீன் சேர்த்துட்டு எல்லா சைடும் நல்லா மீனை சேர்த்துட்டு மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு மூடியை போட்டு சிம்மில் வச்சுருங்க. குறைஞ்ச சிம்மில் வச்சுருங்க. அடிப்பிடிக்க மட்டும் விட்டுற வேண்டாம். சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அந்த மீன் மசாலாவெல்லாம் அந்த பிரியாணியில் இறங்கி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் பிரியாணி என்னுடைய மெத்தடில் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பிகினருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அருமையான உதிரி உதிரியான பாஸ்மதி அரிசியில் பிரியாணி பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.